Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சிஎஸ்ஐ கன்னியாகுமரி பேராய சுற்றுச்சூழல் கரிசனை குழுவும் சூழியல் கல்வி அருட்பணி மன்றமும் செம்ஸ் இணைந்து ஒரு நாள் நெகிழி பொருட்கள் சுற்றுச்சூழல் கருத்தரங்கு மார்த்தாண்டம் ஹெச்எம்எஸ் அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. Reverend Vincent Robert, Convener, Ecological Concern Committee.
செபித்து ஆரம்பித்து நம்மை சில வார்த்தைகளினாலே வாழ்த்துரையும் தருவார்கள். அவர்களை இப்பொழுது உங்கள் அனைவர் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
Reverend John Peter, Superintending Minister, H M S.
மனுக்குலத்தை உருவாக்கினீரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக ஆசரிக்க உலக அளவிலே மக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளிலே நாம் இந்த கூடுகையிலே பங்கு பெற்றிருப்பதின் முக்கியமான சிந்தனையாக நெகிழி பயன்படுத்துவதனாலும் அதனால் ஏற்படுகிற தீமைகளினாலும் மக்களுடைய பாதிப்புகளை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இறை வார்த்தைகளை பார்க்கிற போது, உலகத்தை படைத்த ஆண்டவர் எல்லாம் நல்லது என்று கண்டார். அரசு எத்தனை முயற்சிகளை செய்கின்றன. இதை உற்பத்தி செய்கிறவர்கள் உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறார்கள், விற்பனை செய்கிறவர்கள் விற்பனை செய்து கொண்டே இருக்கிறார்கள், பயன்படுத்துகிற நாமும் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு மஞ்சப்பையை கையிலே தூக்கி செல்வதை விட ஒரு நெகிழி பையை கையிலே தூக்கி செல்வதிலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது.
Nursing students.
To people's health. On the basis of an environmental issue, we, the students of Nehru House, present a mime, Say No to Plastic.
Doctor Vijithambi Solomon, former ECLAP director.
ஒருவர்தான் இந்த மாபெரும் தலைவர். ஆகவே அவர் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்து துவக்க உரை ஆற்றுவது மிகுந்த மகிழ்ச்சி என்று நான் கருதுகின்றேன். அதுவும் இது ஒரு சிறந்த பொருத்தம். அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய ஆராய்ச்சி புத்தகத்திலே மட்டும்தான் இருக்கிறது, அல்லாவிட்டால் மாணவர் மத்தியிலே செல்கின்றது. ஆனால் போதகர்கள் மத்தியிலோ மாணவிகள் மத்தியிலோ செல்வதற்கு நீங்கள் வாய்ப்பை எடுத்துக் கொடுக்கிறீர்கள், நன்றி என்று கூறினார்கள். அந்த எண்ணத்திலே தான் நான் டாக்டர் சின்ன சித்தரசையும் அழைத்தேன். தொடர்ந்து எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகின்றேன்.
குடும்பத்தின் கருத்திலே ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் கடவுளின் கட்டளையை மனிதன் மீறி போன போது அந்த தோட்டத்தை முழுமையாய் அனுபவிக்கின்ற உரிமை அவனுக்கு தரப்படவில்லை. அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்தே மனிதன் துரத்தப்பட்டு விட்டான் என்பது திருமறை வரலாறு சொல்லுகின்ற அற்புதமான ஒரு உண்மை. மனிதன் தோட்டத்திலிருந்து துரப்ப துரத்தப்பட்ட அல்லவென்றால் கடவுளின் கட்டளைக்கு மீறி போன அந்த நாள் முதலே கடவுள் படைத்த இந்த அழகிய உலகம் சிதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இயற்கை சிதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
Doctor Sittarasu, Assistant Professor, Center for Marine Science and Technology.
இருக்கு பாருங்க, கூடங்குளம் அணுகுலை. இங்க வந்து அந்த ரியாக்டரை கூல் பண்றதுக்கு கடல்ல இருந்தே தண்ணி எடுத்துட்டு அந்த சூடான தண்ணியை கொண்டு கடல்ல டிஸ்சார்ஜ் பண்ணும்போது அதுல என்ன நடக்கும்? இப்போ சூடு அதிகமானா அந்த இடத்துல ஆக்சிஜன் குறையும் இல்லையா? அப்ப அதுல இருக்க நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதவை உயிர்கள், சின்ன மீன்கள் எல்லாமே அந்த இடத்தை காலி பண்ணிட்டு வெளியே போயிடும். அப்ப அந்த இடம் வந்து நம்ம இராணுவம் எல்லாமே வந்து நீர்மூழ்கியை டிடெக்ட் பண்றதுக்காக, சர்ச் பண்றதுக்காக ஒரு சில சோனார்னு சொல்லக்கூடிய ஒரு கதிர்வீச்சை யூஸ் பண்றாங்க. இந்த கதிர்வீச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமிங்கலங்கள், டால்பின் இந்த மாதிரி இதுங்களுக்கெல்லாம் மருதமலை பக்கத்துல ரீசெண்டாக ரெண்டு யானை, ஒரு யானை இறந்து போச்சு. அதுக்கு வயத்துல பார்க்கும்போது எவ்வளோ நெகிழி இருந்தது. அங்கிருந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, பத்தொன்பதுல இருந்து இருபது மில்லியன் டன்ஸ் ஆஃப் பிளாஸ்டிக் நெகிழியை வந்து நாம ஒவ்வொரு வருஷமும் கடலுக்குள்ள கொட்டிட்டு இருக்கோம். பிளாஸ்டிக்கை பியூட்டிஃபுல் பவளப்பாறைகள் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த பவளப்பாறைகளை நம்பி நிறைய மீன்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ இந்த பாலித்தீனோ சரி, ஒரு பிளாஸ்டிக்கோ சரி, இந்த பவளப்பாறை பக்கம் போய் செட்டில் ஆகும்போது இதுல நிறைய பாக்டீரியா, நுண்ணுயிர்கள், நோய்களை உண்டு பண்ணக்கூடிய பாக்டீரியா, நுண்ணுயிர்கள் அதில் ஒட்டிட்டு இருக்கு. அப்போ இந்த நுண்ணுயிர்கள் என்ன பண்ணுதுன்னா அங்கே இதுகளுக்கு ஒரு நோய்களை கொடுக்கும். இப்போ இந்த சன்லைட்டை தடை பண்ணுது, நோய்களை கொடுக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அது மாதிரி என்டாங்கிள்மெண்ட், வலைகள், மீனவர்கள் போடக்கூடிய வலைகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது, வருஷத்துக்கு மூணு லட்சம் இது திமிங்கலங்களும் சரி டால்ஃபின்களும் சரி இந்த மீனவர்கள் போடக்கூடிய வலைகளில் சிக்கி இறக்குறதா ஒரு ரிப்போர்ட். அதே மாதிரி சீ பேர்ட்ஸ். இப்போ நம்ம சொல்றாங்க, நம்ம சின்ன மீன், நம்ம மீன் வந்து மீனுக்கு குடல்ல வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கும். என்ன சொல்றாங்க, சாலை ஒன்று நெத்தலி ஒன்று. இப்போ நிறைய பேர் நெத்தலியிலேருந்து குடல் எடுத்து, சாலையில் கூட கொஞ்சம் குடல் எடுத்துருவாங்க. நெத்தலியில் நிறைய பேர் குடல் எடுக்காமலே நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். நெத்தலி மீன் குடலில் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் கண்டாமினேஷன் இருக்குது. இனி தாய்மார்கள்லாம் எல்லாம் கேட்டுங்க, நெத்தலி எடுத்தால் நீங்கள் நீட்டாக அந்த குடலை வந்து க்ளீன் பண்ணி சமைச்சு கொடுங்க.
தாய்ப்பாலில் இருக்குது, தாய் சேய் இன புத்திசையில் இருக்குது, பிரெயினில் இருக்குது. இவ்வளோ இடத்துல நமக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Doctor Marcelin Beno, Professor and Dean, Research, Saint Xavier's Catholic College of Engineering.
அது எந்த அளவுக்கு பாதிக்க போகுதுன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுல சில நகரங்கள் கடலுக்குள்ள போகும். கடல் அருகே உள்ள நகரங்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல தூத்துக்குடி, சென்னை நிறைய பகுதி உள்ள போயிடும். ஒரு பத்து வருஷத்துல ஐந்து மீட்டர், ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இவ்வளவு உயர போகுதுன்னு கணித்திருக்காங்க. ஆனா அதை விட வேகமா வளருது நம்ம தண்ணி. ஏன் அது மெல்ட் ஆகி வருது? ஐஸ் அட்லாண்டிக்ல உள்ள பனிக்கட்டிகள் உருகி தண்ணி மட்டும் உயருது. அது ஏன் உருகுது? சூடு அதிகரிக்கிறது. ஒவ்வொரு வருடமும் வெப்பநிலை அதிகரித்தே வருது. சமீபத்துல நான் ஒரு பருவநிலை கான்ஃபரன்ஸ் பிரான்ஸ் போயிருந்தேன். அங்க சம்மர், இப்ப சம்மர்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ் தான் ஹையஸ்ட் ஆகிறாங்க. இப்போ தேர்ட்டி டிகிரி வந்துச்சு. ஒவ்வொரு இடங்களிலும் கூடிட்டே இருக்கு. இதனால பனிக்கட்டி உருகுது, கடல் மட்டம் உயருது. ஆனா இப்போ அதிக சூடுனால தண்ணி எவ்வளவு போகும்? அதிகமா ஆவியாகிறது, அதிகமா கிளவுட் உருவாகுது, அதிகமாக கார்மேகங்கள் உருவாகுது, மழையும் நிறைய பெய்யுது. மழை அதிகமா பெய்யும் போது என்ன ஆகுது? நம்ம இடங்கள் உள்ள அதுக்கான சூழ்நிலை இருக்காது. தண்ணி வீடுகளை எடுத்துட்டு போகுது அல்லது மரங்களை தள்ளிட்டு போகுது. அதிகமான மழை, டொரன்சியல் ரெயின் சொல்லுவோம். ஒரு ஒரு மாசம் முன்னாடி திருவனந்தபுரத்துல அடிக்கடி கேரளால இருக்கு, வயநாடு நிறைய நம்ம பார்த்து அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். இதெல்லாம் இந்த வருஷம் யுனைடெட் நேஷன் அதுதான் எடுத்திருக்கு, பீட்டிங் பிளாஸ்டிக், பிளாஸ்டிக்கை ஒழிப்போங்கிறதான் லட்சியம் யுனைடெட் நேஷன். ஒவ்வொரு வருஷம் ஒரு தலைப்படுத்தி தீர்மானம் போட்டு.
Father Peter Benedict Rajan, Biblical Understanding on Creations.
தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஆறு, மானிடரை நம் உருவிலும் சாயலிலும் உண்டாக்குவோம், அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகம் முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும். அதுபோல இருபத்தி எட்டாவது வாக்கியம், பறவைகள் நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வு அனைத்தையும் ஆளுங்கள். என்னுடைய ஆட்கள்.
Biblical Environment Quiz Program conducted by K G Cecil, former H S S Headmaster, Missus Neela Grace, former H S S Headmaster, Missus Sarojini, former teacher.
எல்லாம் உடைக்கிறாங்க. உடைச்சி மண்பாறைகள் எல்லாம் இளகி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அழிவு உண்டாகிறது. கவனிச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், இத்தகைய அழிவுகளை கட்டுப்படுத்த நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? அதேதான்.
நம்முடைய இந்தியாவில் மட்டும் சுமார் மூவாயிரம் தொழிற்சாலைகள் பிளாஸ்டிக் தயாரிப்பு தொழிற்சாலைகளாக மாறி வருகின்றன. இதிலே தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக்கள் எல்லா பைகளையும் நாம் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த
Reverend Yapis.
அவ்வளவுதான். மண்ணிலிருந்து வந்த மனிதன் மண்ணுக்கே திரும்ப போகிறான். நம்ம கொண்டு வந்தது ஒன்றுமில்லை, கொண்டு போக போறதும் ஒன்றுமில்லை. எப்படி வந்தோமோ அப்படியே போக போறோம். அவ்வளவுதான் உண்மை. நாம் நினைக்க வேண்டியது, மனதில் இருக்க வேண்டியது என்னவென்றால், படைப்பிலே ஒரு அங்கமாக மனிதர்களாகிய நாம் காணப்படுகிறோம். ஆகவே இந்த படைப்புகளை நாம் எப்படி பாதுகாக்க முடியும்? நீங்கள் கல்லூரியில் இருந்து வந்திருக்கிறீங்க, பல போதகர்கள் இந்த இடத்துல நாம் இருக்கிறோம். ஆகவே.
Prizes distributed by Reverend Siromani, Concordia Seminar. நன்றி, வணக்கம்.